சமயங்களில் சப்பாத்தி இதை மாதிரி மிந்து போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை, வெங்காயம், தக்காளி, பெப்பர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் பேனில் ஊற்றிட்டு இதை வந்து சப்பாத்தியோட சைஸ்க்கு வந்து நம்ம கொஞ்சம் தடவி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அது மேலே சப்பாத்தியை வச்சு இதை மாதிரி வந்து நல்லா அமுத்தி ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. இதை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கழுவிட்டு நம்ம ஒரு இடத்துல வச்சுருவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் தூசி அடைஞ்ச மாதிரி ஆகிடும். சில சமயம் பல்லி, கரப்பான் பூச்சி இதெல்லாம் ஏறி வளர்த்தோம். அதில் இருந்து நம்ம ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபாக வந்து வைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை மாதிரி ஒரு பிஸ்கெட் டின்னு, இதை மாதிரி இல்லைனா வந்து உங்கள்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் வாளி இதெல்லாம் இருந்ததுலாம் அது உள்ளக்க வந்து நம்ம போட்டு வச்சுட்டா ரொம்பவே பார்க்குறதுக்கும் ஒரு நீட்டாக க்ளீனாக இருக்கும். நம்ம வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அதிகமாக இடத்தையும் அடைச்சிட்டு இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி ஒரு ஓரமாக வந்து நம்ம இடத்துல வச்சிடலாம். இதை மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு பென் ஸ்டாண்ட் வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை மாதிரி வந்து நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தாக்கா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பெயிண்ட் இருந்தாக்கா அந்த பெயிண்ட்டை வந்து நீங்கள் அடிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குழந்தைங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு சின்ன பாட்டிலில் இருக்கக்கூடிய பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தூரத்துக்கு தூரம் கம்மு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஸ்டோன் உங்கள்கிட்ட இருக்கும், அந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா தூரத்துக்கு தூரம் இதை மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே நம்ம செய்ய போகிறது இல்லை. சூப்பரான ஒரு பென் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் காஃபி பிரியர்களாக இருந்தாக்கா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக நம்ம காஃபி பாக்கெட் வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கும் போது நம்மளுக்கு கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதை வந்து இதை மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு கத்தி வச்சுக்கோங்க. வச்சு இதை மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து இதை மாதிரி நம்ம பண்ணி இதை ஃபோல்டு பண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு எந்த ஒரு ஏருமே உள்ளே பூராது.
எனக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை தான் உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி வந்து நம்ம பண்ணுறதுனால ஒரு 2-3 நாளைக்கு வந்து நம்மளுக்கு கட்டி பிடிக்காமல் அப்படியே இருக்கும். நான் ரொம்பவும் ஏர்டைட் கண்டெய்னரில் கூட போட்டு வைக்கல, இதை மாதிரி ஒரு பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். ரொம்பவே நம்மளுக்கு சூப்பராக வந்து இந்த டிப் யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி செய்கிறதுக்கு நிறைய பேருக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு பிசைகிறதுக்கு ரொம்பவே அலுப்புப்படுவாங்க நிறைய பேர். இந்த டிப்பை வந்து பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம 2 பல்ஸ் கொடுத்தாலே போதும், சூப்பராக நம்மளுக்கு பிசைஞ்சு கொடுத்துரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஒரு 5-6 சப்பாத்தி அளவுக்கு எனக்கு வரும். இதில் வந்து நான் முன்னாடியே உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து அரைச்சிக்கிட்டே வரப்போகிறேன். இது வந்து நீங்கள் வந்து பல்ஸ் கொடுத்தா போதும். நம்மளுக்கு மிக்சி ஜாரில் 1 2 3ன்னு கொடுத்துருக்கோம். அப்புறம் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா பல்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் 2 டைம் பல்ஸ் கொடுத்தா போதும், நம்மளுக்கு செத்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சி கொடுத்துரும். அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன் கைகளாலேயே. பாருங்கள், அவ்வளோதான். நம்மளுக்கு செத்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிசைஞ்சு வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் சூப்பராக நம்மளுக்கு பிசைஞ்சு கொடுத்துருச்சு. மிக்சி ஜாரை கழுவுறதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமும் கிடையாது. ஏன்னா நம்ம ஆயில் வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனே நம்மளுக்கு வந்து அந்த மாவுலாம் வெளியே வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற வச்சுட்டு மிக்சியை கழுவி வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், நான் ஒரு 1 மினிட்டுக்கு தான் கையால் சும்மா ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சேன். ரொம்பவே சாஃப்டான ஒரு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த சப்பாத்தியை நான் உடனே தான் சுட்டேன். பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லை, ரொம்பவே சாஃப்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
தோசை, சப்பாத்தி, அடை இதெல்லாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து ஸ்பூனில் எடுத்து தான் ஊற்றுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ரொம்ப அதிகமாகவே நம்ம ஊற்றிடுவோம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனில் வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வந்து நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூடியில் வந்து இதை மாதிரி ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. நம்மளோட ஸ்பூனோட முனை வந்து எவ்வளோ நீட்டில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து கரெக்டாக உள்ளே போதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த பிசிறியுமே நான் வந்து இது பண்ணி எடுத்துடுறேன். கத்தி சூடாக இருக்கும் போதே பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த பிசிறு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஆயில் டிஸ்பென்சர் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்பூன் வந்து தடவுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குமோ அந்த ஸ்பூனை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டிலுமே ரெடி பண்ணிக்கோங்க.
டீ பிரியர்களுக்கான ஒரு டிப்ஸு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இஞ்சி டீ, மசாலா டீன்னு சொல்லி ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம தட்டி போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு லேசான கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காவை போட்டு இதை மாதிரி சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம டீ தூளில் போட்டு வைக்கிறதுனால நம்ம டீ போட்டு குடிக்கும்போது ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மசாலா டீ சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோஸில் நான் வந்து ஒரு நல்ல டிப்போடு வரேன். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு வளட்டுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அவசர அவசரமாக வளட்டிடுவோம். ஆனால் வளட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா தான் நம்மளுக்கு பெரிய வேலையே வச்சிடும். சப்பாத்தி பூரிலாம் வளட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு லேசான கிளாத் வந்து நல்லா விரிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேப்பர் கூட போட்டுக்கலாம். நியூஸ் பேப்பர்லாம் இருந்தால் விரிச்சிட்டு அது மேலே வச்சு வளட்டிங்கன்னா அந்த பவுடர் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தில் தான் போய் சேரும். வளட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த துணியை எடுத்து ஒரு உதறு உதறிட்டாக்கா முடிஞ்சது நம்மளுக்கு. ஒரு முறையாவது இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காயை வந்து லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தூளாக வந்து இருக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து டீ தூளில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை மாதிரி சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இதோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் நல்லா அடுக்கி வச்சுருப்பீங்க. பட் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற பாக்ஸ் வந்து பின்னாடி இருக்கிற பாக்ஸ் எல்லாம் மறைச்சிக்கும், என்ன இருக்குதுன்னே தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி வந்து கிளாஸ்லாம் வாங்குறப்போ ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் வச்சுருந்திங்கன்னா இதை மாதிரி பாக்ஸை பின்னாடி வச்சுட்டு அது மேலே வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸஸையும் அடுக்கிக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் நம்ம வச்சுக்கிட்டாக்கா நம்ம வச்சுக்கிற பொருள் வந்து நீட்டாக தெரியும். துவரம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் எடுத்ததுக்கப்புறமா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், கட்டி கட்டியாக இருக்கும். அதே மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து 2 எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா உள்ளே விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் எவ்வளோ தான் உப்பு கண்டெய்னரில் உப்பு கொட்டி வச்சுருந்தாலும் அடியில் என்னமோ நீர்த்து போன மாதிரி தான் ஆயிரும். உங்களுக்கும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து என்னோடய பழைய உப்பு ஜாடி. நான் வந்து இப்போது வேறு உப்பு ஜாடியில் தான் உப்பு கொட்டலான்னு இருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து நம்ம அரிசியை கொட்டிடலாம். அரிசி கொட்டினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மேலே உப்பு கொட்ட வேண்டியது தான். அரிசி வந்து உப்பில் இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த டிப் ஒர்க் ஆனது ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியை வளர்த்துனதுக்கப்புறமா அந்த கட்டையை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வச்சுருவோம். அப்படியே வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா பூச்சி பல்லி இதெல்லாம் ஏறி வளர்த்தும். அதை வந்து நம்ம திரும்பவும் கழுவிட்டு அதை தொடச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு கவர் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்த தடவை எடுத்ததுக்கப்புறமும் நம்ம ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு யூஸ் பண்ணலாம். அது மேலே இன்னொரு நல்லா மொத்தமான கவரை போட்டு நான் வச்சிடுறேன். இதை வந்து நம்ம ஒரு நல்ல இடத்துல வச்சிட்டிங்கன்னா நம்ம மாவு வளர்த்துறப்ப டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மிஞ்சு போயிடுச்சுன்னா மாவு அப்படியே உருண்டை கட்டி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் லேசாக வாட்டி விட்டு நீங்கள் மடித்து நீங்கள் வெளியவே வைக்கலாம். காலையில் சூடு காட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் லேசாக வாட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் நம்ம சோறை விட்டுட்டாக்கா மொறு மொறுன்னு ஓடு மாதிரி ஆயிடும். இது மாதிரி லேசாக வாட்டி நம்ம மடித்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டா காலையில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.